ஒரு நல்ல காரியம் நடக்கிறப்போ இந்த மேசம் ராசிக்காரங்க இந்த மாதிரி கலர் காஸ்டியூம் போட்டுட்டு போனா அது சக்சஸ் ஆகும் அப்படின்னா எந்த கலர் சொல்லுவீங்க மேம்?
அதாவது என்ன பார்த்தீங்கன்னா எல்லோ, ஆரஞ்சு, இந்த ரெண்டு கலரும் வந்து அவங்களுக்கு லக்கியாக இருக்குங்க.
ம். ஓகே. ம்.
அதே மாதிரி நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்பர் வந்து நம்பர் 3, அதே மாதிரி 9, இந்த ரெண்டு நம்பரும் வந்து அவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
ம். ம்.
இது வந்து அவங்களுக்கு ரொம்ப எங்கே வெளியே போகிறோம், யாரையாவது ஒரு இன்டர்வியூ எடுக்கணும், இன்டர்வியூக்கு போகிறோம், இது மாதிரி நேரத்துலலாம் அந்த கலர் போடும்போது இன்னும் சுபிட்சமாகவே இருப்பாங்க.
Super ma'am. இப்போ வந்து மேசம் ராசிக்காரங்க வந்து இந்தந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா அது எந்த விஷயம் மேம்?
அது முக்கியமாக வந்து சகோதர சகோதரின்ற இந்த வாக்குவாதங்கள் வரும், இந்த சொத்து சம்மந்தப்பட்ட பஞ்சாயத்துலாம் வரதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ம்.
ஸோ அவங்ககிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதை முதலே நம்ம சொன்னோம். மூன்றாவது இந்த தொலைத்தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தேவையில்லாத ரெக்கார்டிங் பண்ணிடுவாங்க, பிரச்சனையாயிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ ஒன்று சொல்ல போய் அது வந்து எவிடன்ஸ் ஆகி வேறு ப்ராப்ளமில் கொண்டு வரதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ராசி மேஷராசி அன்பர்கள். யார்ட்டையும் வாய் கொடுக்காதீங்க. அதுவும் குறிப்பாக இந்த அரசியல்வாதிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களா இருந்தாலும் சரி, பொது சேவையில் இருக்கவங்களாம் அந்த மைக்கில் பேசும்போதெல்லாம் கரெக்டாக பேசணும், இல்லைனா தேவையில்லாத அஃபென்ஸ்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
ம். ம்.
ஸோ வந்து மேஷராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும், பேச்சில் கவனமாக இருக்கணும்.
ம்.
இந்த குறிப்பாக அந்த சகோதர சகோதரிகள் பொது விழாக்கள்லாம் போகும்போது வரும்போது அங்கே ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லதுங்க.
ம்.